உலக அதிசயங்கள். கிரீசில் ஏதென்ஸ் நகரில் அமைந்துள்ள பார்த்தேனோன் கோயில். அக்ரோபோலிஸ் என்ற மலையில் கட்டப்பட்டுள்ள இந்த அற்புதமான ஆலயம் கிமு 447இலிருந்து கிமு 432ஆம் ஆண்டுகளுக்கு இடையில்தான் கட்டப்பட்டதாக வரலாற்று ஆசிரியர்களின் கணிப்பாகும். இவ்வாலயம் அந்த நகரத்தின் பெண் காவல் தெய்வமான அத்தீனா பார்த்தேனோஸுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாகும். ஆலயத்தின் முகப்பில் 8 ஸ்தூபிகளும் பின் 17 ஸ்தூபிகள் ஒவ்வொரு பக்கவாட்டிலும் உள்ளன. ஆலயத்தின் உட்பகுதியில் இரு கருவறைகள், ஒன்று தெய்வத்திற்கும் மற்றொன்று கருவூல காப்பகமாகவும் பயன்படுத்தப்பட்டுள்ளது.